வரேன் வரேன் இந்த இதை எடுத்துக்கிறது தான். இந்த சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குல்ல, விநாயகர் இருக்குது, முருகன் வச்சுருக்காங்க, அப்படி ஒவ்வொன்றும் அதில் இருக்குது. அது போல் மேலே இதெல்லாம் உடச்சிட்டாங்க. பெரிய கோபுரம். சரி, இது பெரிய எவ்வளோ பெரிய இது பார்த்தீங்களா?
சி׳்கீஸ்வரர் கோயில்.
ஆமாம், அதற்கும் ஒரு நல்ல வேலைப்பாடுகளே இருக்குது மரத்தில். ஒரு லிங்கம் போல் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது காலை உள்ள தட்சிணாமூர்த்தி, கோபுர தட்சிணாமூர்த்தி காணும் உள்ள. ஓ, இதில் இருக்குது பாருங்கள் சிற்ப வேலைப்பாடுகள். இதுலேயும் சிற்ப வேலைப்பாடுகள் நல்லா இருக்குது. இது ரொம்ப சிறப்பு, எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றுத்துலேயுமே இது அம்பு வச்சு சண்டை போடுறது போல் இருக்குது. எல்லாமே கலப்படமாக இருக்குது.
ஜோதி தானே அவ வீடு புதுசா வாங்கியிருக்கிற அப்பார்ட்மெண்ட், அதுக்கு ஷிஃப்ட் பண்றா. இந்த கிழமை பண்ணிட்டா புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி எங்க கொண்டு
இந்த சிவனை வழிபடுறாப்புல இருக்குது பாருங்கள், லிங்கத்தை வழிபடுறாப்புல இருக்குது. இதுதான் அந்த சின்ன கோயில் தான் அது. உள்ள கொடிமரம் இருக்குது, பலிபீடம் இருக்குது. எல்லாமே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம். இது அஞ்சு நிலைகளை கொண்ட ராஜகோபுரமாக இருக்குது. நந்தவனம், கொடிமரம், உள்ள அங்கே தூண்கள் இருக்குது, அதில் வேலைப்பாடுகள் இருக்கும். இது இது ஒரு சின்ன சந்நிதி இருக்குது. இதுதான் நந்தீஸ்வரர் பலிபீடம், நந்தி.
பலிபீடம். பலிபீடம் என்றாலே பலி கொடுப்பதற்குத்தான். அந்த காலத்தில் பலியிடுவார்கள், வேண்டிக் கொண்டு அவர்கள் பலியிடுவார்கள். இது ஒரு மண்டபம்தான். இந்த மண்டபத்தில் இந்த தூண்களில் வேலைப்பாடுகள் இருக்கும்.
வீணை வாசிக்கிற ஆஞ்சநேயர் வீணை வாசிக்கிறேன்.
ம் ஆ ஆஞ்சநேயரை வீணை வாசிக்கிறாங்களா அதில். இதெல்லாம் ஒவ்வொரு தூண்லையுமே நல்ல சிற்ப வேலைப்பாடுகள். இது இதுலேயும் அப்படித்தான். எப்படி வணக்கம் சொல்கிறதுங்கிறது இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ஒரே கல்லுனால் ஆனது தான் அத்தனையுமே. இடையில பூச்சி இருக்குது, இது இருக்குது. ஒவ்வொரு தூணிலையுமே மிக சிற்ப வேலைப்பாடுகள் மிக அருமையாக நேர்த்தியாக செய்துள்ளார்கள். இது நந்தி, குரங்கு. இதிலிருந்து தான் மனுஷன் வந்தாங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான் இதெல்லாம். இது கல்லினால் செய்யப்பட்ட ஒரு ரதம் போல் பண்ணியிருக்காங்க, மேலே வச்சுருக்காங்க. கல்லினால் தான் பண்ணது தான். யானைகள்லாம் இருக்குது, அந்த குணம் எல்லாமே இதில் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள் தான் எல்லா இடத்துலையுமே மிக அருமையாக இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்ததே சிற்பம் பார்க்குறதுக்கு தானே. ஓ, சிற்ப வேலைப்பாடுகள் எல்லா கோயிலையும் இதே போல தான் இருக்கும். ஆனாலும் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் சோழர்கள் வந்து இங்கே கட்டியிருக்காங்கன்னா அது ஒரு கிராமம் தானே. பாருங்க, சிம்மம் உக்காந்துருக்கிறது போல் இருக்குது. கீழே வந்து ஒரு லிங்கம் வச்சுருக்காங்க. எல்லாம் கருங்கல் தான். ஒவ்வொரு தூணிலையுமே வேலைப்பாடுகள் இருக்குது பாருங்க. வேலைப்பாடுகளுக்கு தானே நான் கோயிலுக்கே வரேன். எல்லா கோயிலுமே வேலைப்பாடுகள் தான். இதில் வந்து வேலைப்பாடுகள் இல்லை. இதில் இருக்குது உள்ள வேலைப்பாடுகள் இதில் இருக்குது, இதில் இருக்குது. எல்லா தூண்லேயுமே வேலைப்பாடுகள் இருக்குது.
இறங்கிறதுக்கு படி இருக்குது, இப்படி தான் போகணும். இந்த பக்கம் இப்படி தான் போகணும். இதோ இதில் சிற்பம் இருக்குது, இதில் சிற்பம் இருக்குது, இதில் ராமானுஜர் போல் வச்சுருக்காங்க. இதுலேயும் இருக்குது சிற்பங்கள் இருக்குது. ஒவ்வொரு தூண்லேயுமே சிற்பங்கள் இருக்குது. வெளிச்சம் இல்லை, ஆனால் இங்கே யாருமே வர்றதில்லை. காரணம் அவங்களுக்கு இதில் ஈடுபாடு இல்லை. யாருக்கு ஈடுபாடு இருக்கிறதோ அவர்கள் வருகிறார்கள், அதை படம் எடுத்து போகிறார்கள், அதை பற்றி பேசுகிறார்கள். இங்கே ஒரு சன்னதி இருக்கிறது. இது வீணை ஆஞ்சநேயர். இது வீணை வச்சு ஆஞ்சநேயர்னு போட்டிருக்காங்க. இதுதான் அந்த கோவிலோட நுழைவு வாசல். சரி, இதை இதோடு முடிச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகலாம், நகரலாம். இந்த மண்டபம் பார்த்தாச்சு. இது அம்மன் ஆலயம். இது இதுதான் பார்க்கறதுக்கு வந்தேன். வந்திருக்காங்க நிறைய பேர் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க, குரூப்பாக வந்திருக்காங்க. இதில் இதில் என்ன வேலைப்பாடு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொன்றுத்துலையுமே வரும்பு வரும்பாக வச்சுருக்காங்க. மேலே போகிறதுக்கு ஏணி இருக்குது. இது அபிஷேகம் முடிஞ்சு அது வர்றதுக்கான ஒரு வழி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஒரே கல் தான், வரும்பு வரும்பாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றுத்துலேயும் அந்த பூதகணங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் புல் வந்துடுச்சு எல்லா இடத்துலையுமே. இதில் உள்ளே போனால் தெரியும் நமக்கு. பாருங்க, எல்லாமே நல்லா இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்துக்கு உள்ள பூச்சி. அது மேலெல்லாம் சிமெண்ட் வச்சு பூசியிருக்காங்க. அப்படி போகிறது ஒரு வாசல் வழி இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டேன், உள்ளே போயிட்டு வந்துட்டேன். இந்த பக்கத்தில் என்ன இருக்குது? வாசல் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு மண்டபம் போல் வச்சுருக்காங்க. அது உள்ளே போய் பார்த்துட்டேன் நான். உள்ளே போய் பார்த்துட்டேன். நந்தி மண்டபம் ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. பார்த்தது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே வந்ததற்கு நிச்சயமாக மகிழ்ச்சி. எல்லாமே உள்ளே பார்த்துட்டேன். இது வழியாக உள்ளே போய் எடுக்கலாம், படம் எடுக்கலாம், பார்ப்போம்.
சிங்கீஸ்வரர் சுவாமி சன்னதி இது உள்ளே தான் இருக்குது. முடிஞ்சால் உள்ளே போய் எடுக்கலாம். பூட்டி வச்சுட்டாங்க. இது உள்ளே இருக்குது, பார்க்கலாம். இல்லை இல்லை இல்லை, எடுத்துட்டேன். இது எடுக்கும், மூலஸ்தானம் எடுக்கல. வெளி வெளிப்பிரகாரம் தான், வெளிப்பிரகாரம் தான். சிங்கி ஸ்ரீ சிங்கீஸ்வரர் சன்னதி. மழை பெஞ்சு தண்ணி இருக்குது. போகலாமா?
ஆ போகலாம் சார்.
வாங்க.
தலை வருஷம் எடுத்துட்டா தலை வருஷம்
ம்
ஆ ஆ ரெடி பண்ணிடலாம்.
இலந்தை மரமா.
ஆ ஏன் மரத்தை எடுத்துக்கலாமான்னு சொல்லி இழந்த மரம் தானே சொன்னாங்க.
இல்லை சார், அது எழுத முடியல. அது எடுத்துட்டாங்க. அதே அந்த ட்ரீ தான், வேற என்ன இருக்குது
அதான் தலவிருஷம்.
அதுதான் தலை விரிச்சான் சிவபெருமான்.
இந்த இதுக்கு இங்கே
சிவபெருமானுக்கு இந்த கோயிலுக்கு தலை
ம் ம் சரி, தலவிருஷம். சரி, இதில் பாருங்கள் வேலைப்பாடுகள் ஒவ்வொன்றுத்துலேயும் வேலைப்பாடுகள் அக்கச்சக்கமாக இருக்குது.
நிறைய வேலை சார் இதில். இந்த கோயில் நிறைய வேலைப்பாடு நிறைய இருக்கு சார்.
பாருங்க, ஒரு த தாராசுரம் கோயிலுக்கு போனீங்கன்னா கும்பகோணத்தில் இப்படி தான் இருக்கும்.
ஆ ஆமாம்.
யானையை வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒவ்வொன்றுமே வேலைப்பாடு, காதாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், சும்மா இது இப்படி பின்னாடி கட்டினது தான் இதெல்லாம்.
ம்
இது பாருங்கள், இதுவும் அப்படி தான் யானையை வச்சு கட்டியிருக்காங்க. யானையை வச்சு போரடிச்சாங்கங்கிறாங்களே, அதுதான் அந்த காலத்தில்.
கல்வெட்டு இருக்குதா இருக்கான்னு தெரியல.
கல்வெட்டுகள் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை.
இப்போது அந்த இது பார்த்தீங்களா, அந்த மண்டபம் இருக்குல்ல, அந்த மண்டபத்தில் யார் யார் உக்காந்துருப்பாங்க அந்த காலத்தில்?
இல்லை எது? ஆ ம் ம்
அது வசந்த மண்டபம்.
இல்லை, ஒரு ராஜா வந்து அதான்
ஆ
எது வசந்த மண்டபம்?
நினச்சி பார்த்தேன்.
அதுதான் வசந்த மண்டபம்.
அதை உள்ள சார், ஆ
அது வசந்த மண்டபம். இங்கே இருக்கிறது மண்டபம்,
அதுதான் வசந்த மண்டபம். இது அம்மன் கோயில் அண்ணாண்ட
அதுக்கு ஒரு மண்டபம் இருக்கே, அங்கே ஒரு மண்டபம் இருக்குது.
அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு மண்டபம் இருக்குது.
அது என்ன?
மண்டபம். அதுதான் வசந்த, அது அம்மன் கோயில் மண்டபம் தான் இது.
அதான் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பேர் இருக்குது.
ஆ புஷ்ப புஷ்ப குஜலம்பாலான்ட்டு அந்த அம்மா அங்கே இருக்குது.
முன் மண்டபம்னு சொல்லுவாங்க, முக மண்டபம்னு சொல்லுவாங்க, மூல மண்டபம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பல பேர் இருக்குது.
அதுதான் அங்கே யாகம் ஈகம் வளர்த்துவாங்க. சரி சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அம்மா இது
சரி சரி.
ஏன்னா அந்த மேடையை பார்த்தோன்னே
அது புஷ்ப
ம்
அந்த காலத்தில் ராஜாங்க எத்தனை பேர் வந்திருப்பான், எத்தனை சித்தர் வந்திருப்பான்.
குஜலம்பாலா அம்மா. அதெல்லாம் அழிச்சிட்டு தான் இப்போ தான் கட்டி ஒரு இருபது பாஞ்சு இருபது வருஷம் ஆகுது.
அதுதான் நினச்சாவ அது முன் முன்னாடியே அந்த சிலையை வந்து
இப்போ எல்லாத்தையும் புதுப்பிச்சு தான்.
ம்
உடச்சிட்டு இருக்கிறாங்க சார்.
மொத்த சிலைங்கெல்லாம் உடச்சாங்க அந்த முஸ்லீம் ஆட்சி, முஸ்லீம் கால ஆட்சியில்.
அந்த உடச்சிட்டு இருக்கு இது என்ன? எப்போ? ஆஹா.
ம்
அப்போல்லாம் உடச்சிட்டு மொச்சிட்டு திருடியும் போயிட்டு அப்போ இப்போல்லாம் அராஜகம் தான் அதெல்லாம்.
ம் ம்
மொத்த சிலைங்களும் உடச்சிட்டு இருப்பாங்க, மே- கை காலுங்கெல்லாம்.
சரி சரி. ஐயா உங்கள் பேர் ஐயா?
என் பேர் கோவிந்தசாமி.
கோவிந்தசாமிங்களா? ரைட். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தசாமி, உங்களுக்கு வணக்கம்.
சிவா.
வாங்க போகலாம் வாங்க.
நீங்கள் இந்த ஊரா?